சாதியை காரணம் காட்டி காதல் ஜோடி பிரிப்பு. காதலனை சரமாரி தாக்கி அவரது மர்ம உறுப்பை காயப்படுத்திய நாம் தமிழர் கட்சி நிர்வாகி உட்பட ஆறு பேர் கைது. trichy மாவட்டம் மணப்பாறை அருகே நடந்தது என்ன, வாங்க பார்க்கலாம்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
trichy மாவட்டம் மணப்பாறையை அடுத்த சொரியம்பட்டியைச் சேர்ந்தவர் சந்தோஷ். இவர் அதே பகுதியில் உள்ள ஒரு கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். இவருடன் கல்லூரியில் படிக்கும் மாணவி த்ரிஷா. இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற போதிலும் இவர்கள் இருவரது மனமும் காதலால் ஒன்றுபட்டுள்ளது. கல்லூரி காதல் என்றால் கேட்கவா வேண்டும்? இருவரும் இன்பக் கடலில் மிதந்துள்ளனர். இப்படியாக ஒன்றரை வருடம் கடந்து ஓடியிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு இந்த காதல் விவகாரம் மாணவி த்ரிஷா வீட்டுக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து மகளை கண்டித்துள்ளனர். போயும் போயும் இவன் தான் கிடைச்சானா, அவனை மறந்துடு, நாம யாரு அவன் யாரு என மகளுக்கு அறிவுரைகள் எனும் பெயரில் சாதி உரைகளை ஊட்டியுள்ளனர். ஆனால் த்ரிஷா, சந்தோஷ் தான் என் வாழ்வின் சந்தோஷம், நீங்கள் என்னை கண்டித்தால் நான் அவனுடன் ஓடிவிடுவேன் என திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கல்லூரிக்கு சென்ற த்ரிஷா மாலையில் வீடு திரும்பவில்லை. போனில் தொடர்பு கொண்ட போது போனும் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்துள்ளது. மகளை காணவில்லை என பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. இதையடுத்து சந்தோஷ் எங்கே என தேடியுள்ளனர். அவனையும் காணவில்லை. எனவே இருவரும் ஓடிவிட்டார்கள் என்ற முடிவுக்கு வந்த த்ரிஷாவின் பெற்றோர் மகளை காணவில்லை என போலீசில் புகார் செய்துவிட்டு தேடத் தொடங்கியுள்ளனர். சந்தோஷின் செல்போன் நம்பரின் செயல்பாட்டை கொண்டு அவன் மதுரை இலுப்பை குளத்தில் இருப்பது தெரிந்து அங்கே சென்றுள்ளனர். பெண்ணின் உறவினரான நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் வழக்கறிஞர் அருணகிரி, த்ரிஷாவின் அண்ணன் கார்த்திக் மற்றும் சாமிக்கண்ணு, பிரவீன்குமார் உட்பட ஆறு பேர் சல்லடை போட்டு தேடியதில் இலுப்பை குளத்தில் காதல் ஜோடி பிடிபட்டுள்ளது. அவர்களை வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி வரும் வழியில் சந்தோஷை சரமாரியாக தாக்கியுள்ளனர். மேலும் அவனது மர்ம உறுப்பில் கடுமையாக தாக்கி காயத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இப்படியாக வழி நெடுகிலும் அவரை தாக்கியதுடன் அவர் வைத்திருந்த ரூபாய் இருபதாயிரம் ரொக்கம் மற்றும் செல்போனையும் பறித்துக் கொண்டுள்ளனர். சந்தோஷின் பெற்றோரை துவரங்குறிச்சி அருகே வரச் சொல்லி பெற்றோரிடம் சந்தோஷை ஒப்படைத்துவிட்டு, இனி உன் பிள்ளையை கண்டித்து வை, இல்லாவிட்டால் அவனை பார்க்க முடியாது என மிரட்டிவிட்டு சந்தோஷை பெற்றோரிடம் ஒப்படைத்துள்ளனர். இது பற்றி மேலும் போலீசாருக்கு தெரியப்படுத்தினால் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்றும் மிரட்டியுள்ளனர். சந்தோஷ் நடக்க முடியாமலும் எழுந்து நிற்க முடியாமலும் அவதிப்பட்டதை பார்த்த பெற்றோர் இது குறித்து வளநாடு போலீசில் புகார் செய்துள்ளனர். இதை தொடர்ந்து சந்தோஷ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரிடம் வாக்குமூலம் பெற்ற போலீசார் நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் வழக்கறிஞர் அருணகிரி, த்ரிஷாவின் அண்ணன் கார்த்திக் உட்பட ஆறு பேரையும் கைது செய்துள்ளனர். சாதி கொடுமையால் நடந்த இந்த தாக்குதல் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல் சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.